ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி என் பசங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கடையில எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் இல்லை வேண்டாமா, எனக்கு வீட்லயே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. என்னடா தம்பி வேணும்னு கேட்டதுக்கு உளுந்த வடை தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி உளுந்த வடை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏத்த ரெண்டு சட்னி வேணும்னு சொன்னாங்க. என்னடா சட்னி வேணும்னு கேட்டா தக்காளி சட்னி வேணுமா தேங்காய் சட்னி வேணுமா ரெண்டுமே வேணுமா, சரி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்க வீட்டு கிட்ஸுக்கு வீட்டுல என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுப்பேன். நீங்க உங்க வீட்டு கிட்ஸுக்கு என்ன மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுப்பீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ் யூஸ்வல் தாங்க, நம்ம வடைக்கெல்லாம் என்னென்ன போடுவோமோ அதே தான் போட்டு அரைக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து உளுந்த வடை எப்படி தான் பண்ணாலுமே அந்த சாஃப்ட்னஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சோன்னு ஐஸ் டியூப் மட்டும் போடுங்க, இல்லைன்னா ஐஸ் தண்ணி கூட ஊத்தி கூட அரைச்சு பாருங்களேன். கல்லா இருக்கிற வடை கூட செம்ம சாஃப்ட் ஆயிடும். அப்படி எடுக்கும் போதே சூப்பரா இருக்கும். கடையை விட நம்ம வீட்லயே நல்லா செய்யலாம். இந்த மாதிரி மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. வடை எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி அவங்க கேட்ட ரெண்டு சட்னி சொல்லியிருந்தேன் பாருங்க, அதுவும் ரெடி பண்ணியாச்சு. சட்னியோட தொட்டு சாப்பிட்டா செம்ம வேற லெவலுங்க. என்னோட பசங்க இதை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுமான்னு சொன்னாங்க.